கோவையில் நடந்த மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் கல்பனாவின் ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, கோவை மாநகராட்சி என்னுடைய முதல் பெண் மேயராக தேர்வு செய்யப்பட்டிருந்த கல்பனா ஆனந்தகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த மூன்றாம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை கோவை மாநகராட்சி ஆணையரிடம் வழங்கியிருந்த நிலையில் இன்றைய தினம் அது தொடர்பாக சிறப்பு கூட்டமானது இன்றைய தினம் கோவை மாநகராட்சி கூட்டத்தில் நடைபெற்றது. மாநகராட்சியினுடைய துணை மேயர் வெற்றி செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேயர் கல்பனா ராஜினாமா செய்திருந்த ராஜினாமா செய்திருப்பது தொடர்பாக மன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மேலும் மேயருடைய ராஜினாமாவை ஏற்பது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக மேயர் கல்பனாவுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் என்ன காரணத்திற்காக மேயர் ராஜினாமா செய்தார் என்பது குறித்து கேள்வி எழுப்பினார். அப்பொழுது திமுக கவுன்சிலர்களுக்கும் அதிமுக கவுன்சிலர்களுக்கும் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்டது. அப்பொழுது அதிமுக மேயராக ஏற்கனவே முன்பு இருந்த சேமா வேலுச்சாமி ராஜினாமா செய்த பொழுது அது தொடர்பாக மன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டதா என திமுக கவுன்சிலர்கள் பதிலுக்கு கேள்வி எழுப்பினார்கள். இரு தரப்பினரும் மாறி மாறி கேள்வி எழுப்பிக் கொண்டதன் காரணமாக வாக்குவாதம் ஏற்படுவதன் காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேயர் கல்பனாவுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வது என ஏகமனதாக தற்பொழுது தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டு மாநகராட்சி கூட்டமானது ஒன்பதே நிமிடத்தில் கூட்டமானது முடிக்கப்பட்டது. கூட்டம் துவங்கி ஒன்பது நிமிடத்தில் இந்த மாநகராட்சி கூட்டம் முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த தீர்மானத்தினுடைய நகல்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மூலமாக அரசினுடைய அரசின் நகராட்சி நிர்வாகத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு அதன் பின்னர் அங்கிருந்து மாநில தேர்தல் ஆணையத்திற்கு இந்த முடிவுகள் ஏற்கப்பட்டது தொடர்பான முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சியினுடைய மேயர் பொறுப்பிற்கு யார் அடுத்து தேர்தல் நடத்துவது தொடர்பாக மாநகராட்சி மேயருக்கு மேயர் தேர்தல் தொடர்பான அறிவிப்புகளை மாநில தேர்தல் ஆணையம் அடுத்து வெளியிட என எதிர்பார்க்கப்படுகிறது. அபிநயா.
கோவை மாநகராட்சியில் மேயராக இருந்த கல்பனாவினுடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி குருசாமி. இதே போல நெல்லையிலும் மேயர் சரவணனின் ராஜினாமா ஏற்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்கலாம். ஐயப்பன், ராஜினாமா ஏற்கப்பட்டிருக்கிறது, மேலும் என்னென்ன நிகழ்வுகள் அங்கு நடக்கின்றன?
நிச்சயம். அதாவது நெல்லை மாநகராட்சி ஐம்பத்தஞ்சு வார்டுகளை கொண்டது. அதில் நாற்பத்தி நாலு வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர்களும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட திமுக கட்சி உறுப்பினர் ஐம்பத்தொரு பேர் உள்ளனர். நான்கு அதிமுக கவுன்சிலர்கள் மாமன்ற உறுப்பினராக உள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நாலாம் தேதி திருநெல்வேலி மாநகராட்சியின் ஆறாவது மேயராக சரவணன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்ற சில மாதங்களிலே மாநகர மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக தொடர்ந்து மாமன்ற புறக்கணிப்பு, நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்ந்து பிரச்சனை நிலவி வந்த நிலையில் இந்த மாதம் நடைபெற்ற கூட்டத்திலும் மாமன்ற உறுப்பினர்கள் புறக்கணிப்பு புறக்கணிப்பில் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாநகராட்சி மேயர் கடந்த வாரம் புதன்கிழமை அன்று வந்து தன் குடும்ப சூழ்நிலை காரணமாக ராஜினாமா செய்வதாக சரவணன் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மேயர் எட்டாம் தேதியான இன்று மாநகராட்சி சிறப்பு கூட்டம் நடைபெறும் அறிவித்தார். அந்த சிறப்பு கூட்டத்தில் துணை மேயர் ராஜு தலைமையில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் வந்து மாநகராட்சி மேயர் வந்து ராஜினாமா செய்வது குறித்து தகவல் தகவல் பார்வைக்கு வைக்கப்பட்டது. பார்வைக்கு வைக்கப்பட்டு பதிவும் செய்யப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி மேயர் பதவி நெல்லையில் காலியாக உள்ளதாக தமிழக தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு பின்னர் இது குறித்து நடவடிக்கை, மேலும் மற்ற தீர்மானங்கள் குறித்து வருங்காலங்களில் கூட்டத்தில் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என கூட்டத்தில் முடிக்கப்பட்டது. அபிநயா.
நெல்லை மாநகராட்சி நிகழ்வுகள் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.